பரமதபங்கம்.
அபாஸ்யது தமः பும்சாமனபாய பிரபான்விதः
அகீந்திர நகரே நித்யமுதிதோயமஹஸ்கரः. எண்டளவம்புயத்துள் இலங்கு மறு கோணமிசை வண்பணிலம் திகிரி வளைவில் வளைவாய் முசலம்.
தின்கயிலங்குசம் சீர் திகழுங்கதசங்கமலம் என்படஜேந்தி நின்றான் எழிலாழியிரயவனே.
எண்டளவம்புயத்துள் இலங்கு மறு கோணமிசை வண்பணிலம் திகிரி வளைவில் வளைவாய் முசலம்.
தின்கயிலங்குசம் சீர் திகழுங்கதசங்கமலம் என்படஜேந்தி நின்றான் எழிலாழியிரயவனே.
விடுநெறியஞ்சி விடத் தொடக்கிய விதியரடைந்து தொழத்தழைத்தெழு விழியருள் தந்து விலக்கடிக்களை விரகிலியம்பி விலக்கி வைத்தனர். கொடுவின என்பதனத்தினைத்தனை கொணர்தலிகந்த குணத்தனத்தினர் குறுகையில் வந்து கொழுப்படக்கிய குலபதி தந்த குறிப்பில் வைத்தனர்.
கடுநரகன்புகழற்றி மற்றொரு கதிபெருமன்பிலமைப் பொருத்தினர். கமலயுகந்த கடற்கிடைக்கடல் கருணையுயர்ந்ததிடற்கொருக்கினர். படுமுதலின்றி வளர்த்தனர்கலை பல பல ஒன்றவெமக்குரைத்தனர். பழமறையந்தி நடக்கிடைச்சுவர் பரமதமென்றதிடித்த பத்தரே.
கோமுறைக்கும் பொருள் யாமறியோம் பொருளார் மறையில் தாமுரைக்கின்றன தாமே அறியும் தரமுடையார்.
ஆமுறைக்கென்றிவையாய்ந்தெடுத்து ஆரண நூல் வழியே நாமுரைக்கும் வகை நல்லருளேந்தி நவின்றனரே.
சித்துமசித்துமிரையுமென தெளிவுற்று நின்ற தத்துவம் மூன்றும் தனித்தனி காட்டும் தனிமறையால்.
முத்தி வழிக்கிது மூலமென துணிவார்களையும் கத்தி மயக்குங்கதகரை நாம் கடிகின்றனமே.
முத்தின் வடங்களென முகுந்தன் பூண்ட மூவகையாம் சித்திலரும் சுருதி செவ்வை மாறிய சிந்தைகளால்.
பத்திலிரண்டு மைக்க பகட்டும் பரவாதிரர்தம் கத்தில் விழுந்தடைந்த அழுக்கின்று கழற்றினமே.
நாக்கியலும் வகை நம்மையளித்தவர் நல்லருளால் பாக்கியமேந்தி பரனடியார் திறம் பார்த்ததற்பின்.
தாக்கியர் தங்கள் தலமிசை தாக்கி தனிமறைதான் போக்கியமென்றதனில் பொய்மதங்களைப் போக்குவமே.
தீவகை மாற்றி அன்றோர் தேரிலாரணம் பாடிய நம் தேவகிசீர் மகனார் திரம்பாவருள் சூடியனாம்.
மூவகையாமறியாத் தத்துவத்தின் முகமறிவார் நாவகையே நடத்தும் நடைபார்த்து நடந்தனமே.
வேலைப்புறமகம் காண்பது போல் வேதனன் நெறிசேர் நூலைப் புறமகம் காண்டலில் நுண்ணறிவின்றி நின்றீர்.
மாலை பெற வழி காட்டிய தேசிகர் வாசகமே ஓலைப்புறத்தில் எழுதுகின்றோம் உள்ளெழுதுமினே.
சிறைநிலையாம்பவத்தில் சிறுதேனின்பமுண்டுழல்வார் மறைநிலை கண்டறியா மயல் மாற்றிய மன்னருளே.
துறநிலை பாரமென துளங்காவ முதற்கடலாம் இறைநிலையாமுரைத்தோம் எங்குருக்களியம்பினவே.
வெறியார் துளவுடை வித்தகன் தன்மையின் மெய்யறிவார் குறியார் நெடியவரென்று ஒரு குற்றம் பிறர்க்குறையார்.
அரியார் திறத்தில் அருள் புரிந்து ஆரண நன்னெறியால் சிறியார் வழிகளழிப்பதும் தீங்கு கழிப்பதற்கே.
மிண்டுரைக்க விறகு தரும் தருக்கம் கொண்டே வேண்டுங்கால் வேண்டுவதே விளம்புகின்றார். கண்டதற்கு விபரீதம் கத்துகின்றார் காணாத குறைமறையில் காட்ட நிற்பார்.
பண்டொருத்தன் கண்டுரைத்தேன் நானே என்ன பலவகையுளுபாதிகளால் படிந்து வீழ்வார். கொண்டலொக்குந் திருமேனி மாயக்கூத்தன் குறைகடல் சேர் விதிவகையிற்கூடாதாரே.
கண்டது மெய்யெனில் காணுமறையில் அறிவு கண்டோர் கண்டதலாததிலதெனில் கண்டிலம் குற்றமிதில்.
கண்டது போல் மறை காட்டுவதும் கண்டதொத்ததனால் உண்டது கேட்கும் உலோகாயதரென்று மீறுவதே.
கண்டதனால் காணாததனுமிக்கின்றார் கண்டொருத்தன் உரைத்ததனைக் கவருகின்றார். உண்டு பசி கெடுமென்றே உணர்ந்துண்கின்றார் ஒன்றாலே ஒன்றைத்தாம் சாதிக்கின்றார்.
பண்டு முலையுண்டதனால் முலையுண்கின்றார் பார்க்கின்றார் பலவல்லாத் தம்மை மற்றும் கண்டு மதிகெட்ட நிலை காணகில்லார் காணாததிலதென்று கலங்குவாரே.
காணாதிலதென்னும் கல்வியினாரை கடிந்ததற்பின் கோணார் குதர்க்கங்கள் கொண்டே குழப்பும் பவுத்தர்களில்.
நாணாதனைத்துமிலதென்றும் நால்வகையன்றிதென்றும் வாணாளறுக்கின்ற மத்திமத்தான் வழிமாற்றுவமே.
மானமிலை மேயமிலையென்றும் மற்றோர் வாத நெறியிலையென்றும் வாது பூண்ட தானுமிலை தன்னுரையும் பொருளுமில்லை தத்துவத்தின் உணர்த்திசயமில்லையென்றும்.
வானவருமானவருமணமும் வெல்க வளம் பேசுமதிகேடன் மத்திமத்தான் தேனனறி கொண்டனைத்தும் திருடாவண்ணம் செழுமதி போல் எழுமதியார் சேமித்தோமே.
முற்றும் சகத்திலதென்றே பகட்டிய முட்டரை நாம் சுற்றும் துறந்து துறையில் நின்றே துகளாக்கிய பின்.
மற்றொன்றிலது மதிபலவுண்டென்று வஞ்சனையால் சற்றந்துறந்த யோகாசாரணைச் சதிக்கின்றனமே.
உளக்கதியை நாமுள்ளி உள்ளந்தேறி உலகத்தார் உகந்திசய உலகுண்டென்றோம் இளக்க வரிதாகியனத் தருக்கம் சேர்ந்த எழில்மறையில் ஈசனுடனெம்மைக் கண்டோம்.
விளக்கு நிறைபோல் மதிகள் வேறாய் வேறொன்றறியாதே விளங்குமென விளம்புகின்ற களக்கருத்தன் கண்ணிரண்டுமழித்தோம் நானா காகம்போல் திரிந்தவனென் கதருமாறே.
பொருளொன்றிலதென்று போதமொன்றும் கொண்ட பொய்யரை நாம் தெருள் கொண்டு தீர்த்த பின் காணவொண்ணா பொருள் தேடுகின்ற.
மருள் கொண்ட சூதுரைக்கும் சௌத்திராந்திகன் வன்னிக்க நாம் இருள் கொண்ட பாழ்கினரென்று இகழ்ந்தோட வியம்புவமே.
நிலையில்லா பொருள்மதியை விளைத்துத் தான் சேர் நிறங்கொடுத்துத் தானழியும் தன்னால் வந்த நிலையில்லா மதிதன்னில் நிறத்தைக் காணும் இது காணும் பொருள் காண்க என்ற நீசன்.
முலையில்லா தாய் கொடுத்த முலைப்பாலுண்ணும் முகமில்லா மொழியனவே மொழிந்த வார்த்தை தலையில்லா தாளூருங்கணக்காய் நின்ற கட்டளெனாங் கண்டின்று காட்டினோமே.
காண்கின்றவனில்லை காட்சியும் கண்டது முண்டவைதாம் ஏன் கொண்டனவன்றிவற்றில் குணமும் நிலையுமில்லை.
சேன் கொண்ட சந்ததியால் சேர்ந்து மொன்றென நிற்குமென்ற கோன் கொண்ட கோளுரை வைபாடிகன் குறை கூறுவமே.
கும்பிடுவாராரென்று தேடுகின்றார் குணங்களையும் தங்களுக்குக் கூறுகின்றார் தம்படியை தமக்குரைத்துப் படிவிக்கின்றார் தமக்கினி மேல் வீடென்று சாதிக்கின்றார்.
தம்புடவையுணல் குறித்து நெடிதென்கின்றார் சந்ததிக்குத் தவம் பலிக்கத்தாம் போகின்றார் செம்படவர் செய்கின்ற சிற்றினிப்பை சேவகப்பற்றுடனே நான் செகுத்திட்டோமே.
வேதங்கள் மௌளி விளங்க வியாசன் விரித்த நன்னூல் பாதங்களான 16இல் ஈசன் படிமறைத்து.
வேதங்களில்லையென்று ஓர் பிரமப்பிச்சியம்புகின்ற போதங்கழிந்தவனை புத்தர் மாட்டுடன் பூட்டுவமே.
பிரிவில்லா இருளொன்று பிணக்கொன்றில்லா பெருவெயிலை மறைத்துலகம் காட்டுமென்ன அறிவில்லா அறிவொன்றையவித்தை மூடி அகம்புறமென்றிவையனைத்தும் அமைக்குமென்பார்.
செறிவில்லா புத்தருடன் சேர்ந்து கெட்டார் சீவனையும் ஈசனையும் சிதைக்கப் பார்த்தார். நெறியில்லா நேர்வழியுந் தானேயானான் நெடுமாலை நாமடைந்து நில பெற்றோமே.
சோதனை விட்டொருத்தன் சொல்ல மெய்யெனச் சோகதரை சேதனையற்றவரென்று சிதைத்தபின் சீவர்கட்கோர்.
வேதன செய்கை வெறுமரமென்று விளம்பி வைத்து மாதவமென்று மயிர் பறிப்பார் மயல் மாற்றுவமே.
சொன்னார்தார் சொன்னதெல்லாம் துறவோமென்றும் சொன்னதுவே சொன்னதலதாகுமென்றும் தின்னாதும் தின்ன மதுமேகமென்றும் சிறியனுமாம் பெரியனுமாம் சீவனென்றும்
மண்ணாது மன்னமது ஒன்றே என்றும் வையமெல்லாம் விழுகின்றதென்றுமென்றும் தென்னாடும் வடநாடும் சிரிக்கப் பேசும் சினநெறியார் சினமெல்லாம் சிதைத்திட்டோமே.
ஏகாந்திகமொன்றுமில்லையென்று ஆசையைத் தாமுடுப்பார் சோகாந்தமாகத் துறப்புண்டபின் தொழில் வைதிகமென்று.
ஏகாந்திகள் சொன்ன ஈசன்படியில் விகற்பமென்னும் லோகாந்த வீணர்தம் வேதாந்த வார்த்த விலக்குவமே.
ஒன்றனவும் பலவெனவும் தோற்றுகின்ற உலகெல்லாம் ஒரு பிரமம் தானேயாகி நன்றெனவும் தீதெனவும் பிரிந்தவெல்லாம் நன்றன்று தீதன்றே என நவின்றார்.
கன்று மலர் பசு மலராகி நின்றே கன்றாகிப் பசுவாகி நின்ற வண்ணம் இன்று மறைமாட்டுக்கோரிடையனான ஏகாந்தி இசைந்திடனாமியம்பினோமே.
சாயாமறைகளில் சத்தம் தெளிந்திடச் சாற்றுதலால் தூயாரிவரென்று தோன்ற நின்றே பல சூதுகளால்.
மாயாமதமும் மறுசினவாதும் பவுத்தமும் சேர் வையாகரணரு சொல்லும் மறுமாற்றங்கள் மாற்றுவமே.
கலகத்தில் கலங்கி வரும் காணிக்கெல்லாம் கண்ணாறு சதிர வழி காட்டுவார் போல் உலகத்தில் மறை சேர்ந்த உரைகள் தம்மால் ஒரு பிழையும் சேராமலுபகரித்தார்.
பலகத்தும் பவுத்தர் முதலான பண்டை பகற்கள்ளர் பகட்டழிக்கப் பரவும் பொய்யாம் சிலகற்றுச் சித்தாந்தமறியகில்லா சிறுவருணி மயங்காமல் சேமித்தோமே.
கண்டதலாதன கட்டுதலால் கண்டுவிட்டதனால் பண்டுளதான மறைக்கு பழமையை மாற்றுதலால்.
கொண்டது மீசனை கொள்ளாவகையென்று கூறுதலால் கண்டகராய் நின்ற காணாதர்வாதங்கழற்றுவமே.
ஆகமத்தை அனுமானமென்கையாலும் அழியாத மறையழிக்க நினைத்தலாலும் போகமற்றோர் உபலம் போலக் கிடக்கைதானே புண்ணியர்க்கு வீடென்று புணர்த்தலாலும்.
மாகமொத்த மணிவண்ணன் படியை மாற்றி மற்றவனுக்கொரு படியை வகுத்தலாலும் காகமொத்த காணாதன் கண்ணை வாங்கி காக்கைக்காரென்றலற்ற காட்டினோமே.
கோதம நூல்களை குற்றமிலாவகை கூட்டலுமாம் கோது கழித்து ஒரு கூற்றில் குணங்களைக் கொள்ளவுமாம்.
யாதுமிகந்து ஒரு நீதியை யாமே வகுக்கவுமாம் வேதியர் நன்னய வித்தரமென்பது மெய்யுளதே.
நான் மறைக்குத் துணையாக நல்லோரெண்ணும் நாலிரண்டிலொன்றான நயநூல் தன்னில் கூன்மறைத்தல் கோதுளது கழித்தல் மற்றோர் கோணாத கோதில் வழிவகுத்தலன்றி.
ஊன் மறைத்த உயிரொளி போலொத்ததொவ்வாது உயிரில்லாக் காணாத முறைத்தவெல்லாம் வான் மறைக்க மடிகோலும் வண்ணமென்றோம் மற்றிதற்கார் மறுமாற்றம் பேசுவாரே.
ஈசனுமற்றணங்குமிலதென்று எழில் நான் மறையில் பேசிய நல்வினையால் பெரும்பாழுக்கு நீரிரைக்கும்.
நீசரை நீதிகளால் நிகமாந்தத்தின் நூல் வழியே மாசின் மனங்கொடுத்தும் மறுமாற்றங்கள் மாற்றுவமே.
கனைகடல் போல் ஒரு நீராம் சூத்திரத்தை கவந்தனையும் இராகுவையும் போலக் கண்டு நினைவுடனே நிலைத்தரும மிகந்து நிற்கும் நீசர் நிலை நிலை நாடா வண்ணமெண்ணி.
வினபரபுஷமினியார் வேத நூலை வேதாந்த நூலுடனே விரகாற்கோத்த முனையுடைய முழுமதினம் முனிவர் சொன்ன மொழி வழியே வழியென்று முயன்றிட்டோமே.
முக்குணமாய் நின்ற மூலப்பிரகிருதிக் கழியா அக்குணமற்றரு துணை மற்றதற்கீசனிலை.
இக்கணனைப்படி ஐந்து மென்னில் முன்முத்தி என்னும் பக்கண வீணர் பழம்பகட்டை பழுதாக்குவமே.
ஈசனிலனென்பதனாலென்றும் சீவர் எங்கு முளரிலர் உணர்வயன்றவத்தால் பாசமெனும் பிரகிருதி தன்னாலென்றும் பலமுமிலை வீடுமிலை என்னும் பண்பால்.
காசினி நீர் முதலான காரியங்கள் கச்சபத்தின் கால் கை போலென்னுங்கத்தால் நாசமலதிலகானும் ஞாலத்துள்ளீர் நாமிஷயாச் சாங்கியத்தை நாடுவார்க்கே.
தாவிப் புவனங்கள் தாளினை சூட்டிய தந்தையுந்தி பூவில் பிறக்கினும் பூதங்களெல்லாம் புணர்த்திடினும்.
நாவிற்பிரிவின்றி நாமங்கை வாழினும் நான் மறையில் பாவித்ததன்றியுரைப்பது பாரும் பதர்த்திரளே.
காரணனாய் உலகளிக்கும் கண்ணந்தேசை கண்ணாடி நிழல் போலக் காண்கையாலும் தாரணையின் முடிவான சமாதி தன்னை தனக்கேற்றும் விளக்கென்று தணிக்கையாலும்.
காரணமாம் அது தனக்குப் பயனாம் சீவல் கைவலிய நிலையென்று கணிக்கையாலும் கோரணையின் கோலமெனக் குறிக்கலாகும் கோகணகத்தயன் கூறும் சமயக்கூற்றே.
சாது ஜனங்களெல்லாம் சச்சையென்னும் சலம் புணர்த்தார் கோதமசாபமொன்றால் கொடுங்கோலங்கள் கொண்டுலகில்.
பூதபதிக்கடியாரண நின்ற அவன் பொய்யுரையால் வேதமகற்றி நிற்பார் விகற்பங்கள் விலக்குவமே.
மாதவனே பரனென்று வையம் காண மழுவேந்தி மயல் தீர்க்க வல்ல தேவன் கைதவமொன்றுகந்தவரைக் கடிய சாபம் கதுவியதால் அதன் பலத்தை கருதிப் பண்டை.
வேதனறியணுகாது விலங்கு தாவி வேறாக விரித்துரைத்த விகற்பமெல்லாம் ஓதுவதும் குத்திரத்துக்கென்றுரைத்தார் ஓதாதே யோதுவிக்கு ஒருவன்தானே.
கந்தமலர் மகள் மின்னும் காரார் மேனி கருணைமுகில் கண்ட கண்கள் மயிலாயாலும் அந்தமில் பேரின்பத்திலடியரோடே அடிமையென்னும் பேரமுதமருந்தி வாழ.
தந்தமதி இழந்தரணார் சமயம் புக்கு தடல் வழி போய்த் தடுமாறித் தளர்ந்து வீழ்ந்தீர் சந்தனரி நேரறிவார் சரணம் சேர்ந்து சங்கேதத்தவ முனிவீர் தவிர்மினீரே.
யாதுமிலாதவன்றும் எவர்க்கும் நன்றி எண்ணிய நம் மாதவனார் வதனத்தமுதுண்ணும் வலம்புரி போல்.
வாதுகளால் அழியாமறைமௌழியின் வான் பொருளே ஓதிய பஞ்சாத்திரமுகவாரை ஒழுக்குவமே.
பூவலரும் திருவுந்திப் புனிதன் வையம் பொன்னடியால் அளந்திருவர் போற்ற நின்ற நாவலரும் கலைகளெல்லாம் தன்னை நாட நாடாத நல்நிதியான் அணுகுநாதன்.
கோவலனாய் நிறையளித்த நிறைபோல் வேதம் கோவாகக் கோமானாயதன்பால் சேர்த்து காவலிது நல்லுயிருக்கென்று காட்டும் கார்த்தயுகக் கதி கண்டோங்கரை கண்டோமே.
பூவலரும் திருவுந்திப் புனிதன் வையம் பொன்னடியால் அளந்திருவர் போற்ற நின்ற நாவலரும் கலைகளெல்லாம் தன்னை நாட நாடாத நன்னிதியான் அணுகுநாதன்.
கோவலனாய் நிறையளித்த நிறைபோல் வேதம் கோவாகக் கோமானாயதன்பால் சேர்த்து காவலிது நல்லுயிருக்கென்று காட்டும் கார்த்தயுகக் கதி கண்டோங்கரை கண்டோமே.
நமக்கார் துணையென நாமென்றருள் தரும் நாரணனார் உமக்கார் இவையென்றடியிணை காட்ட உணர்ந்தடையும்.
எமக்கோர் பரமினியிலாது இருவினை மாற்றுதலில் தமக்கே பரமென்று தாமுயலுந்தரம் சாற்றுவமே.
பலத்திலொரு துவக்கற்ற பதவி காட்டி பல்லுயிரும் தடுமாறப் பண்ணுகின்ற கலித்திரளின் கடுங்கழுதைக் கத்து மாற்றி கண்ணுடையார் கண்டுரைத்த கதியைச் சொன்னோம்.
வலத்திலகு மறுவொன்றால் மறுவொன்றில்லா மாமணியாய் மலர் மாதரொளியாம் அண்ணல் நலத்திலொரு நிகரில்லா நாதன் பாதம் நல்வழியாமல் வழக்கார் நடத்துவாரே.
எல்லார்க்கும் எளிதான வேற்றத்தாலும் இனியுரைக்கை மிகையான இரக்கத்தாலும் சொல்லார்க்கும் அளவாலும் அமைதலாலும் துணிவரிதாய் துணை துறக்கும் சுகரத்தாலும்
கல்லார்க்கும் கற்றார் சொல் கவர்தலாலும் கண்ணனுரை முடிசூடி முடித்தலாலும் நல்லார்க்கும் தீயார்க்கும் இதுவே நன்றாம் நாரணர்க்கே அடைக்கலமாய் நணுகுவீரே.
பண்டை மறைக்கு பகையன நின்ற பரமதங்கள் கொண்டவர் கொள்ளும் பயனொன்றிலதென்னும் கூர்மதியால்
வண்டு வரைக்கரசான நம்மாயனை வானுலகில் கண்டு களிப்பதெனும் காதலன்றைக் கருதுவமே.
கலந்திகழும் போகங்கள் கண்டு வெள்கி காரியமும் காரணமும் கடந்து நாம் போய் குலந்திகளும் குருக்களடி சூடி மன்னும் குற்றேவலடியவர் தம் குழாங்கள் கூடி
வலந்திகழும் திருமகளும் மற்றிடத்தே மன்னியமன் மகளாரு நீளையாரும் நலந்திகட வீற்றிருந்த நாதன் பாதம் நமக்கிதுவே முடியன்ன நன்னினோமே.
மானங்களின்றி வகுத்துரைக்கின்ற மதங்களெல்லாம் தானங்களன்று தரும நெறிக்கன்று சாற்றியபின்
வானங்கவர்ந்து மறைமுடி சூடிய மாதவத்தோர் ஞானங்களொன்ற நடக்கின்ற நல்வழி நாடுவமே.
தன்னடிக்கீழ் உலகேழையும் வைத்தனித்திருமால் பொன்னடி கேட்கின்ற புண்ணியர் கேண்மின் புகலறிவார்.
முன்னடி பார்த்து முயலுதலால் அவர் சாயென பின்னடி பார்த்து நடந்து பெரும் பதமேறுவமே.
வையமெலாம் இருள் நீக்கு மணி விளக்காய் மன்னிய நான் மறைமௌலி மதியே கொண்டு மெய்யலது விளம்பாத வியாசன் காட்டும் விலக்கில்லா நல்வழியே விரைந்து செல்வீர்.
ஐயமர வருஷமயக் குறும்பருத்தோம் அணியரங்கர் அடியவர்க்கே அடிம செய்தோம் மைய கடல் வட்டத்துள் மற்றும் தோற்றும் வாதியர்தம் வாய்ப்பகட்டை மாற்றினோமே.
கோதவமொன்றில்லாததகவே கொண்ட கொண்டலன வந்துலகிலைவர்க்கன்றோர் தூதுவனாய் ஒரு கோடி மறைகளெல்லாம் தொடர்ந்தோடத் தனியோடித் துயரம் தீர்த்த.
மாதவனார் வடகொங்கில் வாணியாற்றின் வன்னிகை நன்னடங்கண்டு மகிழ்ந்து வாழும்போது இவை நாம் பொன்னைந்த நகரில் முன்னாள் புணராத பரமதப்போர் பூரித்தோமே.
கோதவமொன்றில்லாததகவே கொண்ட கொண்டலென வந்துலகிலைவர்க்கன்றோர் தூதுவனாய் ஒரு கோடி மறைகளெல்லாம் தொடர்ந்தோடத் தனியோடித் துயரம் தீர்த்த.
மாதவனார் வடகொங்கில் வாணியாற்றின் வன்னிகனன் நடங்கண்டு மகிழ்ந்து வாழும்போது இவைநாம் பொன்னைந்த நகரில் முன்னாள் புணராத பரமதப்போர் பூரித்தோமே.
திகிரிமழுவுயர் குந்தம் தண்டங்குசம் பொரிசிதரு சதமுக வங்கி வாழ்வேலமர்ந்ததும் தெளிபணில சிலை கண்ணி சீரங்க செவ்விடி செழியகதை முசலந்திரிசூலம் திகழ்ந்ததும் அகில உலகுகள் கண்டயாயோரலங்கலில் அடையவடைவிலிலங்கவாசின்றி நின்றதும் அடியுமருகணையும் அறவாமென்ன நின்று அடியடையும் அடியறை அன்பினால் அஞ்சலென்பதும்.
மகிழுமமரர் கணங்கள் வானங்கவர்ந்திட மலியுமசுரர் புணர்த்தமாயந்துறந்ததும் வளருமணி மணிமின்ன வானந்தி கொண்டிட மரமுறை முறை வணங்க மாறின்றி வென்றதும் சிகி இரவி மதியமுமிழ் தேசுந்த வெண்டிசை தினிமருள் செகபுகந்து சேமங்கள் செய்ததும் திகழரவணையரங்கர் தேசன்ன மன்னிய திரிசுதர்சனர் செய்ய வீரன் புயங்களே.
திகிரிமழுவுயர் குந்தம் தண்டங்குசம் பொரிசிதரு சதமுக வங்கி வாழ்வேலமர்ந்ததும் தெளிபணில சிலை கண்ணி சீரங்க செவ்விடி செழியகதை முசலந்திரிசூலம் திகழ்ந்ததும் அகில உலகுகள் கண்டயாயோரலங்கலில் அடையவடைவிலிலங்கவாசின்றி நின்றதும் அடியுமருகணையும் அறவாமென்ன நின்று அடியடையும் அடியறை அன்பினால் அஞ்சலென்பதும்.
மகிழுமமரர் கணங்கள் வானங்கவர்ந்திட மலியுமசுரர் புணர்த்தமாயந்துறந்ததும் வளருமணி மணிமின்ன வானந்தி கொண்டிட மரமுறை முறை வணங்க மாறின்றி வென்றதும் சிகி இரவி மதியமுமிழ் தேசுந்த வெண்டிசை தினிமருள் செகபுகந்து சேமங்கள் செய்ததும் திகழரவணையரங்கர் தேசன்ன மன்னிய திரிசுதர்சனர் செய்ய வீரன் புயங்களே.